Centre மூலமாக ஆரம்பமாக மாதத்துக்கு இரு வகுப்புகள் என்ற வகையிலே இன்று ஆரம்பிக்கின்றோம். எனவே எதிர்காலத்துல அடுத்தடுத்த வகுப்புகள்ல நாங்கள் இதுக்குரிய மாதிரி வினா பத்திரங்கள் உங்களுக்கு பயிற்சிக்காக வழங்கப்படும். இன்றைய இந்த செயலமர்வு கோட்பாடு ரீதியானதாக அமையும். அடுத்த செயலமர்வு இந்த படித்த கோட்பாடு தொடர்பாக உங்களுக்கு வினாபத்திரம் வழங்கப்பட்டு அந்த வினாபத்திரத்துக்கு விடையளிப்பதற்கான பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்படும். ரைட். எனவே ஆரம்பமாக நாங்கள் இந்த கோட்பாடுகளை படிப்பது என்பது மிக முக்கியமானது. முகாமைத்துவம் என்கின்ற எண்ணக்கருக்கு பல்வேறு அறிஞர்கள் விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த முகாமைத்துவம் என்கின்ற எண்ணக்கரு விளக்கத்தின் ஊடாக அந்த முகாமைத்துவத்தினுடைய ஆழ அகலங்களை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். எனவே முகாமைத்துவம் என்பதற்கு ஸ்டான ஃப்ரீமன் கில்ஃபர் என்பவர்கள் 1995ஆம் ஆண்டு கொடுத்த ஒரு விளக்கத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். எனவே அவ்வாறாக இந்த முகாமைத்துவம் தொடர்பாக இந்த அறிஞர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த கருத்துக்கள் ஊடாக நாங்கள் முகாமைத்துவத்தினுடைய உண்மையான விளக்கத்தினை ஓரளவு அறிமுகமாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஸ்டோன ஃப்ரீமன் கில்ஃபர் என்பவர் முகாமைத்துவ துறையில மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள். இவர்களுடைய ஆய்வின் அடிப்படையில இவர்கள் முகாமை சம்பந்தமாக இவருடைய விளக்கத்தை தருகிறார்கள். எனவே முகாமைத்துவம் என்பது நிறுவனம் ஒன்றில் எதிர்பார்க்கப்படுகின்ற நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கு நிறுவனத்துக்குரிய மானிட மற்றும் ஏனைய வளங்களை திட்டமிடல், ஒழுங்கமைத்தல், இயக்குதல், கட்டுப்படுத்தல் ஆகிய பணிகளை உள்ளடக்கிய ஒரு செயன்முறையினை முகாமைத்துவம் எனலாம். எனவே இங்கு இவர் முக்கியமான இரண்டு விடயங்களை சொல்கிறார். ஒன்று, நிறுவனம் ஒன்று, ஒழுங்கமைப்பு ஒன்று. ரைட். ஒழுங்கமைப்பு அல்லது நிறுவனம் என்றால் உங்களுக்கு தெரியும், இருவர் அல்லது 20க்கு மேற்பட்டவர்கள் மூலமாக ஒரு நோக்கினை, ஒரு இலக்கினை அடைய பெறுவதற்காக ஒரு கூட்டாக இணைந்து செயற்படுகிற அந்த அமைப்புக்கு நாங்கள் ஒழுங்கமைப்பு என்று சொல்வோம். எனவே அவ்வாறுதான் ஒரு நிறுவனம் ஒன்றும் நிறுவனத்துக்கு எதிர்பார்க்கிற நோக்கங்கள் இருக்கும். எனவே அந்த நோக்கத்தினை அந்த நிறுவனம் அடைந்து கொள்வதற்காக அந்த நிறுவனம் என்ன செய்யும், அந்த நிறுவனத்துக்கு உரிய அந்த நோக்கத்தை அடைவதற்கு தேவையான வளங்கள் இருக்கின்றன. ரைட். எனவே இங்கு வளங்களை பொறுத்தவரையிலே மானிட வளம், ஏனைய வளம் என்று வளங்களை இங்கு இரண்டாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே மானிட வளம் மனித வளம், ஏனைய வளங்கள், ரைட். இன்னும் சில அறிஞர்கள் கீழுக்கு நாங்க பார்ப்போம். நிறுவனத்துக்குரிய வளங்களை திட்டமிடல் என்று சொல்வார்கள். எனவே வளங்களை இவர் இரண்டாக, முக்கியமாக இரண்டாக பிரித்திருக்கிறார். மானிட வளம் ஒரு தனியான இயக்கப்பாட்டுக்குரிய அனைத்தையும் இயக்குகின்ற வளம் என்ற வகையிலே மானிட வளத்தை விசேடமாக குறிப்பிட்டு, மானிட வளம் அல்லாத ஏனைய வளங்கள், பௌதீக வளங்கள், அத்தோடு இந்த டெக்னாலஜி, அனைத்து அம்சங்களையும் ஏனைய வளங்கள் என்ற பகுதியிலே இவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரைட். இந்த செயலமர்வு முடிய நாங்கள் உங்களுக்கு இந்த ஹேண்ட் அவுட்ஸை நாங்கள் தருவோம். இதுல ஒரு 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 சின்ன இடத்துல 2-3 இடத்துல திருத்தம் ஒன்று செய்ய இருந்துச்சு. அதால தான் நான் இப்ப எனக்கு இப்ப உடனே போட்டுக்கொள்ளலாம் போச்சு. ரைட். உங்களுக்கு முடிய இந்த செயலமர்வு முடிய இதுல சின்ன எடிட் கொஞ்சம் இருக்குது. இப்ப கரண்ட் இல்லாம இருந்துச்சு ஒரு 1 ஹவரால, அதான் எனக்கு எடிட் பண்ணி கொள்ள இல்லாம போச்சுது. அதான் உங்களுக்கு முடிய போடலாம். எனக்கு நோட்டை ஒழுங்குபடுத்தியாச்சு. சுமார் இதுல 30 பக்கங்கள் கொண்ட நோட்ஸ் இருக்குது அறிமுகமாக. அவ்வாறு நாங்கள் உங்களுக்கு தேவையான அனைத்து இந்த ஹேண்ட் அவுட்ஸும் உங்களுக்கு தரப்படும். எனவே உங்களுக்கு இது பிரச்சனை வராது. நீங்கள் நோட்டை பண்ண தேவையில்லை. உங்களுக்கு நோட் நீங்க எடுத்துக்கொள்றதா இருந்தா பிரச்சனை இல்லை, மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. ஆனா நோட் உங்களுக்கு வழங்கப்படும். ரைட். எனவே இந்த மானிட ஏனைய வளங்களை இவர்கள் சொல்கிறார்கள் திட்டமிடல், பிளானிங், திட்டமிடல் வேண்டும், ஒழுங்கமைத்தல், ஆர்கனைசிங் என்கின்ற ஒழுங்கமைத்தல், இயக்குதல், ரைட், இயக்குதல் வேண்டும், அது டிரெக்டிங் சொல்றது. அடுத்தது கட்டுப்படுத்தல், கண்ட்ரோலிங் என்கின்ற அந்த 4 பணிகளையும் உள்ளடக்கிய செயன்முறையை முகாமைத்துவம் எனலாம். எனவே நிறுவனத்திட நோக்கத்தை அடைய பெறுவதற்கு மானிட ஏனைய வளங்களை திட்டமிடணும், ஒழுங்கமைக்கணும், இயக்கணும், கட்டுப்படுத்தணும். இந்த பணிகள் தான் முகாமைத்துவம். எனவே இதுல இருந்து நீங்க படிக்கிற உங்களோட பரப்பு தெரிய வருகிறது. ரைட். எனவே முகாமைத்துவம் என்ற பரப்புல நோக்கங்கள் என்பவை யாது, நோக்கங்கள் எவ்வாறு ஒழுங்கமைத்தல், பணி, அதாவது தொலைநோக்கு, நோக்க கூற்று, குறிக்கோள், இவைகள் சம்பந்தமான அனைத்து பதங்களை நீங்கள் தெரியணும். அதற்கு பிறகு வளங்கள் என்பது மிக முக்கியமானது. மானிட வளம், ஏனைய வளங்கள். எனவே இந்த மானிட வளங்கள், ஏனைய வளங்களை திட்டமிடல், ரைட், அவைகளை ஒழுங்கமைத்தல், அவைகளை இயக்குதல், அவைகளை கட்டுப்படுத்தல். எனவே மானிட வள முகாமைத்துவம் தொடர்பாகவும் ஏனைய வள முகாமைத்துவம் தொடர்பாகவும் இருக்கிற அடிப்படை எண்ணக்கருக்கள் உங்களுக்கு தெரிய வேண்டும். அவைகளை எவ்வாறு நாங்கள் திட்டமிடல் செய்வது, எவ்வாறு ஒழுங்கமைப்பது, எவ்வாறு இயக்குதல், எவ்வாறு கட்டுப்படுத்தல். எனவே இந்த செயன்முறை அந்த நிறுவனத்தினுடைய மிக முக்கியமாக நோக்கத்தை அடைவதற்காக அந்த மானிட வளங்களையும் ஏனைய வளங்களையும் நாங்கள் ஒழுங்குபடுத்துகின்ற அந்த செயல்முறையைத்தான் ஸ்டோனர், ஃப்ரீமன், கில்ஃபர் ஆகியோர் முகாமைத்துவம் என்ற பதத்துக்குள் வரைவிலக்கணப்படுத்துகிறார்கள். எனவே இதுல இந்த பகுதி தான் உங்களுடைய பாடத்திட்டமாகவும் முகாமைத்துவ விவேகத்துல வாரதும் இதுல சொல்லுகின்ற அந்த நோக்கங்கள், மானிட வளம், ஏனைய வளம், திட்டமிடல், ஒழுங்கமைத்தல், இயக்குதல், கட்டுப்படுத்தல், இவைகளை நாங்கள் விரிவாக படிக்கின்ற பொழுது முகாமைத்துவம் என்ற அந்த அனைத்து அம்சங்களும் வந்துரும். ரைட். எனவே அதுதான் சுருக்கம். ரைட். அதுதான் இந்த வரைவிலக்கணம். ரைட். எனவே ஆண்ட்ரிலான் என்பவருடைய கருத்து, முகாமைத்துவம் என்பது வளங்களுக்கும் நோக்கங்களுக்கும் இடையிலான தொடர்பு. ரைட். எனவே வளங்கள் என்கின்ற வகையிலே இவர் மானிட வளம், ஏனைய வளங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இங்கு வளங்கள் என்பது அனைத்து வளங்களையும் அந்த நோக்கங்கள், எங்களுக்கு இருக்கின்ற நோக்கங்களுக்கும் ஏற்பட அந்த மானிட நுண்மதி உடல்சார் செயல்முறை, அதற்காக ஒரு மானிட ரீதியாக, ஒரு நுண்மதி ரீதியாக, இன்டெலிஜென்ட்லி, அதாவது பிசிக்கலி உடல்சார் ரீதியிலான செயற்பாடு முகாமைத்துவம் என இவர் வரைவிலக்கணப்படுத்துகிறார். எனவே நாங்கள் ஒரு 3-4 வரைவிலக்கணங்களை பார்க்கிற பொழுது அனைத்து வரைவிலக்கணங்களும் முகாமைத்துவத்தின் அடிப்படையை பேசுகின்றன. ரைட். பொது நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கு, மனிதர்கள் கூட்டாக கடமையாற்றி முறையாக வழிபடுத்தும் கலையே முகாமைத்துவம். எனவே எங்களுக்கு இருக்கிற நோக்கங்கள், உதாரணமாக அரச நிர்வாகத்துறையிலே ஒரு ஒரு நாங்க சொல்வோம் ஒரு பிரதேச செயலகம். எனவே பிரதேச செயலகத்துக்கு, அந்த பிரதேச செயலகத்துக்கு பரப்புக்குரிய மக்களினுடைய அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட வேண்டிய பொது நோக்கங்கள் காணப்படுகிறது, அந்த மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றல். எனவே அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அங்கிருக்கின்ற மனிதர்கள் கூட்டம், அந்த அலுவலகத்துல வேலை செய்கிற, அலுவலகத்தோடு இணைந்திருக்கிற அந்த மனிதர்கள் கூட்டங்களை ஒரு முறையாக கடமையாற்றுவதற்கு, ரைட். எனவே அவர்களுடைய செயற்பாடுகளை, அவர்களுடைய பணிகள், அவர்களுடைய கடமை பொறுப்புகள், அவர்கள் மூலம் நடைபெற வேண்டிய முக்கியமான சேவைகள், அத்தோடு அவர்கள் எவ்வாறு மனிதர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும், இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பாகவும் வழிப்படுத்துகின்ற ஒரு கலை, ஒரு ஆர்ட் தான் முகாமைத்துவம் என டொனால்ட் கிளஸ்.